வயதான பல பெரியவங்களை நான் தினந்தோறும் சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன் ஓபியில். பல பேர் வந்து அவங்க வாழ்க்கையோட பர்பஸ் முடிஞ்சிட்டு தான் நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே நான் எதுக்கு சார் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பல பேர் இருக்கிறாங்க. போதும், எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்காரு, போதும்பா நான் வாழ்ந்தது போதும், இதுக்கு மேலே எனக்கெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பல பெரியவங்க சொல்கிறாங்க, போதும் டாக்டர், இதுக்கு மேலே என்ன டாக்டர் அப்படின்னு சொல்கிற பல பேர் இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அவங்க வந்து நடமாட்டம் குறைஞ்சிருது. ஏஜ் ஆகும்போது ஜாயின்ட்ஸ்லாம் தேய்மானமாகுது, மசில் வீக்னஸ் வருது, நடமாட்டம் குறைஞ்சிருது, பசி எடுக்கிறது குறைஞ்சிருது, பல பேருக்கு ஞாபக சக்தியெல்லாம் குறைஞ்சிருது. அதனால் வந்து போதும், இதுக்கு மேலே நம்ம சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை விட முக்கியமான விஷயம்னா ஃபைனான்சியலாக இன்செக்யூர் ஆயிடுறாங்க. பல பேர் சொத்தெல்லாம் பிரித்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலே வந்து நம்மளை யார் பார்த்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுது. நம்மளோட தேவைகள் நம்ம செலவு பண்ண முடியாதோ அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி வந்துடுது. இன்னும் பல பேர் வந்து நமக்கு இறப்பு எப்படி வரும், நம்ம வந்து எந்த விதமாக நமக்கு வந்து முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்தில் இருக்கிறதையும் பார்க்குறோம். இதெல்லாம் தான் வந்து பெரியவங்களுக்கு கூடிய முக்கியமான கவலைகள். இதை நீக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது.